Jiboombaa எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. இந்த மாதம் 29ஆம் தேதி தேனிசை தென்றல் தேவா அவர்கள் நடத்த போகிற கன்சர்ட்டுக்கு வந்து யோகேஷ் அண்ணா வந்து சுருதிலையோட கணக்கு வருஷம் பயணிச்சிருக்காங்க. ஸோ அவர்கிட்ட நிறைய கேள்வி உங்களுக்கும் இல்லை எனக்கு கேட்கணும். அந்த கேள்வி நேரடியாக அப்படி ஃபேஸ் டு ஃபேஸ் கேட்கும். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
சௌக்கியமா?
நல்லா இருக்கிறோம். நீங்கள்?
சௌக்கியம், நலமா இருக்கிறோம். போன மாதம் நடக்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சி உண்டு, அவரோட கூட பிறந்த சகோதரனோட இதால் வந்து மாற்றி வச்சிருக்கோம். ஸோ அதுக்காக என்ன இப்போ இது நீங்கள் வந்து ஆயுதப்படுத்திருக்கீங்க இந்த மாதத்துக்கு?
நிச்சயமாக முதல் கண் தேவா சாரோட தம்பி சபேஷ் அவர்களுக்கு ஸ்ருதிலயா சார்பில் எங்களுடைய அஞ்சலியையும் மன வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அப்படி ஒரு துப்பாக்கிய நிலை நடந்து விட்டது. ஆகவே ஒரு சகோதரனை இழந்து தவிக்கும் அந்த இசையமைப்பாளர், ஒரு உன்னதமான இசையமைப்பாளர் தேனிசை தென்றல் தேவா, அவருக்கு எங்களால் செய்ய முடிந்த கைமாறு இதுதான். எங்களுக்கு பொருளாதார பிரச்சனை வந்த பொழுது இதை தள்ளி வைப்பதால் சுருளியாவுக்கு நிறைய பொருளாதார பிரச்சனைகள் இருந்தது. ஏனென்றால் ஒரு மண்டபத்தை எடுத்து அதை நாங்கள் ரத்து செய்துவிட்டு திருப்பி அந்த நிகழ்வை நடத்துவது என்பது உண்மையாகவே வந்து அது பொருளாதார பிரச்சனைகள் நிறைய சந்திக்கும். அந்த வகையில் அதையும் நாங்கள் பொருட்படுத்தாமல் தேனிசை தென்றல் தேவாவுக்கான அந்த வலியை, அந்த மனவருத்தத்தை நாங்களும் சுருதிலயாவும் சேர்ந்து அவரோடு நாங்கள் அதில் கலந்து கொண்டு இந்த நிகழ்வை தேதியை மாற்றி வைத்தோம்.
மற்றபடி மக்கள் வந்து அவ்வளோ ஆர்வமாக காத்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ உங்க வந்து உங்களுக்கு ஒரு போனஸாக இவ்வளோ நாள் கிடைச்சிருக்கு. ஸோ அதுக்காக வந்து எங்களோட கலைஞர்களை வந்து நீங்கள் கூட உங்களோட இந்த இதில் வந்து செய்ய போகிறோம்னு கேள்விப்பட்டு அது உண்மையா?
நிச்சயமாக புலம்பெயர் தமிழர்களின் திறமைகளை வெளிக்கொண்டுறதுக்கு வானம்பாடி என்ற ஒரு நிகழ்வை சுருதிலயா நீண்ட காலமாக நடத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் அதில் பங்கு பற்றி வெற்றி அடைந்த போட்டியாளர்களுக்கு இந்த மேடையில் சந்தர்ப்பத்தை வழங்கியிருக்கின்றார் சுருதிலயா நிறுவன என்னுடைய தம்பி செல்வன் அவர்கள். அது வரவேற்புக்குரியது. அப்படி எங்களுடைய கலைஞர்கள் மிளிர வேண்டும், எங்கும் மிளிர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அவா.
மற்றபடி டிக்கெட்டை பொறுத்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் தான் இருக்குது. ஸோ அது வந்து எப்படி உங்களுக்கு வந்து வாங்காத ஆட்கள் நிறைய பேர் பார்த்து கொண்டு நிற்கிறாங்க. ஸோ
நிச்சயமாக நான் ஒரே ஒரு வேண்டுதலை எங்களுடைய மக்களுக்கு வைக்கின்றேன். அதாவது பிரான்ஸ் வாழ் தமிழ் மக்களுக்கு இந்த நிகழ்வானது எங்கள் கலைஞர்களும் பங்கு பற்றுவதால் நீங்கள் உங்களுடைய அனைவரது ஒத்துழைப்பும் இந்த சுருதிலயாவுக்கு நீங்கள் தந்து எங்கள் கலைகளை நாங்களே வளர்த்தெடுப்போம். அதற்கு உங்களுடைய பங்களிப்பு தான் முக்கியம். அனைவரும் 29ஆம் தேதி வாருங்கள், ஆடலாம், பாடலாம், கொண்டாடலாம். மண்டபத்தில் நீங்கள் நேரடியாக வருவீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
அதோட இவ்வளோ ஒரு பொருளாதாரமாக இழப்பு வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு பயணத்தில் தான் நீங்கள் பயணிக்கிறீங்க. ஸோ மக்கள்கிட்ட என்ன உங்களுக்கு வந்து சொல்ல போகிறீங்க?
நிச்சயம்.
நான் வந்து மக்கள் வந்து அவங்களுக்கும் ஒரு கஷ்டம். ஏன்னா வந்து போன மாதம் 25ஆம் தேதி நடக்கிற விஷயம் வந்து மாற்றி வச்சுருக்கோம். ஸோ உங்களோட பக்கத்தில் பார்க்கும்போது இழப்பு, மற்றபடி மக்களுக்கான ஒரு இது இருக்கும். அவங்களோட டேட்டும் அவங்களும் ராந்தேவ் எல்லாம் மாற்றி வச்சு தான் வந்திருக்காங்க. ஸோ
நிச்சயமாக அதை சொல்லணும் என்றால் பல செய்தி ஊடகங்கள் ஊடாக தேவாசாரின் அந்த குடும்பத்தில் என்ன நடந்தது என்பது மக்களுக்கு சொல்ல தேவையில்லை.
வலா
மீடியாக்கள் மூலமாக அவர்கள் பார்த்து கொண்டிருந்தவர்கள் பார்க்கின்றார்கள். ஆகவே அவர்களும் ஒரு இசை குடும்பத்தில் ஒருத்தரை இழந்தது அவர்களுக்கும் இழப்புத்தான். ஆகவே இதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு வருவார்கள் என்பது எங்களுடைய முற்றுமுழுதான நம்பிக்கை. நிறைய சிறப்பான விஷயங்கள் 29ஆம் தேதி சேர்க்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கான போட்டிகள் கூடி அதில் இருக்கின்றது. அதில் கேள்வி கேட்டு வெல்பவர்கள் நிறைய பரிசுகளை பெறுவார்கள். மிகவும் விலை கூடின பரிசு பொருட்கள் உங்களுக்காக இருக்கின்றது. தயவு செய்து நீங்கள் இதில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும்.
இன்னொரு பதிவு கூட, ஏன்னா வளமையாக நடத்துகிற இருந்த ஒரு கன்சர்ட்டை விட வந்து விலை மதிப்பு அது வந்து நோட் பண்ணிக்கோங்க மக்களே. அது வந்து பொருட்கள் வந்து அவ்வளோ பரிசான பொருட்கள் வந்து வெல்லலாம், அதுக்கான ஒரு வாய்ப்பும் தந்திருக்காங்க. மற்றபடி வந்து சாப்பாடுக்கான ஒரு பெரிய ஒரு
நிச்சயம் வர்றவர்கள் மிகவும் அறுசுவையான உணவுகளை அருந்துவதற்கான ஒழுங்குகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே நீங்கள் தயங்காமல் வரலாம்,
ஸோ இந்த முக்கியமான ஒரு விஷயம் வந்து 25ஆம் தேதி நடக்காததுக்கும் இவங்க வந்து அதுக்கு மேலே ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காங்க.
நிகழ்ச்சியை ரசிக்கலாம்.
ஸோ நிறைய விஷயம் அண்ணாவே சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களோட எல்லாரோடையும் ஆதரவோட நாங்கள் வந்து 29ஆம் தேதி சந்திப்போம். ஸோ டிக்கெட் எடுக்காத ஆட்கள் வந்து முன்னோக்கி வந்து டிக்கெட் எடுக்க, ஏன்னா வந்து இப்போ உங்களோட டிக்கெட் வந்து கணக்கா இருக்கா இல்லை?
நிறைய நிறைய விலை விற்கப்பட்டு விட்டது. சொற்ப ஆசனங்களே இருப்பதால் தயவு செய்து முந்திக் கொள்ளுங்கள் உங்களுடைய பதிவுகளுக்கு. மண்டபத்தில் ஆடல் பாடலோடு சந்திப்போம்.
மற்றபடி இன்னொரு முக்கியமான ஒரு அறிவிப்பு உண்டு. அந்த பார்க்கிங் வந்து டைமுக்கு வராட்டி வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா ஒன் வே பார்க்கிங் அதுவும்
நிச்சயம் நிச்சயம் நீங்கள் வந்து முன்கூட்டியே பதிவு செய்தால்தான் உங்களுக்கான உங்களுடைய வாகன பார்க்கிங் வந்து அங்கே உறுதி செய்யப்படும். ஆகவே நீங்கள் இந்த பதிவு செய்வதில் முந்திக் கொள்ளுங்கள் என்பதை உங்களுக்கு அன்பாக அறிய தருகின்றேன்.
ஸோ ரொம்ப நன்றி அண்ணா, உங்களோட அந்த கொஞ்ச டைமில் வந்து மக்களுக்காக இவ்வளவு விஷயம் வந்து ஒஃபிஷியல் எல்லாருக்கும் மண்டபத்தில் சந்திக்கவும்.
நன்றி. நிச்சயம் நிச்சயம் மண்டபத்தில் சந்திப்போம்.
எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Jiboombaa. <laughs>